இந்தியாவில் விற்கப்படும் பொருட்கள் மற்றும் சேவைகளுக்கு விதிக்கப்பட்ட வரி விகிதங்கள் நான்காக உள்ளன. அவை ஐந்து சதவீதம், பன்னிரண்டு சதவீதம், பதினெட்டு சதவீதம், இருபத்தி எட்டு சதவீதம் ஆகும். இதில் பெரிய மாற்றங்களை மத்திய அரசு கொண்டு வரவுள்ளது. முக்கியமாக இனி இரண்டு விகிதங்களாக மாறக்கூடும். அதாவது பன்னிரண்டு சதவீதம் மற்றும் இருபத்தி எட்டு சதவீதம் வரி நீக்கப்பட்டு இனி ஐந்து சதவீதம் மற்றும் பதினெட்டு சதவீதம் மட்டுமே வரி விகிதங்களாக இருக்கும் என திட்டமிடப்பட்டுள்ளது. ஏன் இந்த மாற்றம்? இது நடைமுறைக்கு வந்தால் குறைவான விலையில் பொருட்கள் கிடைக்கும் எளிய மக்களுக்கு இது பெரிய வரமாக அமையும். இதன் மூலம் பொருட்களின் விற்பனை அதிகரிக்கும். Demand எனப்படும் சந்தையில் தேவை மேலும் அதிகரிக்கும், வேலைவாய்ப்பு கூடும். இந்த தீர்மானம் அமெரிக்காவின் உயர்ந்த வரி கட்டணங்களில் இருந்து இந்திய பொருளாதாரம் பாதித்தாலும் உள்ளூர் பொருளாதாரத்தை ஊக்குவிக்க உதவக்கூடும் என்று பொருளியல் நிபுணர்கள் பரிசீலனை செய்துள்ளனர். G S T Council எல்லா மாநிலங்களும் மத்திய அரசு ஒன்றாக சேர்ந்த குழு செப்டம்பரில் டெல்லியில் கூடும். இது நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தலைமையில் நடைபெறும் கூட்டம். மத்திய அரசு பரிந்துரைத்த எளிமையான இரண்டு நிலை gst விகிதம் ஐந்து சதவீதம் மற்றும் பதினெட்டு சதவீதம் குறித்து விவாதிக்கப்பட உள்ளது. கடந்த வாரம் gst விகிதங்களை சீரமைக்கும் அமைச்சர்கள் குழு மத்திய அரசின் டூ ஸ்லாப் சிஸ்டம், அதாவது இரண்டு நிலை வரி விகித முறை முன்மொழிவை ஒப்புதல் அளித்தது. பீகார் துணை முதல்வர் சாம்ரட் சௌத்ரி ஆகஸ்ட் இருபத்தி ஒன்று அன்று கூறியதாவது: தற்போதைய பன்னிரண்டு சதவீதம் மற்றும் இருபத்தி எட்டு சதவீதம் வரி விகிதங்களை ரத்து செய்து ஐந்து சதவீதம் மற்றும் பதினெட்டு சதவீதம் என்ற இரட்டை அமைப்பு நோக்கி செல்லும் திட்டத்தை GoM ஏற்றுக்கொண்டுள்ளது. பண்டிகை காலம் வருவதற்கு முன் இந்த புதிய gst விகிதங்களை நடைமுறைப்படுத்த மத்திய அரசு திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகிறது. செப்டம்பர் மாதம் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வரலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சுதந்திர தினத்தன்று குறிப்பிட்ட தீபாவளி பரிசு இதுவாக இருக்கலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது.